பசுவை வணங்கினால் பெரும் புண்ணியம் வந்து சேரும் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். இன்றும் பல கிராமங்களில் பசுவுக்கு உணவு அளிப்பது, பழங்கள் கொடுப்பது, கோமாதா பூஜை செய்வது என்று பசுவை தெய்வமாக கருதி வணங்கி வருகின்றனர். பசுவின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் தெய்வங்கள் மற்றும் புனிதத்திற்குரியவர்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் பெற்ற தாய்க்கு ஈடாக கருதப்படும் ஒரே விலங்கு பசு மட்டுமே. அப்படிப்பட்ட கோமாதாவின் உடற்பகுதியில் இருக்கும் தெய்வங்கள் மற்றும் கோமாதாவை வணங்கும் முறை மற்றும் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சிக்கலாம். வீடியோவை முழுவதும் பாருங்கள். முதலில் கோமாதாவின் உடற்பகுதியில் இருக்கும் தெய்வங்கள் மற்றும் அதனின் படங்களை பார்க்கலாம். முகத்தின் மத்தியில் சிவன், வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், மூக்கின் வலப்புறம் முருகன், மூக்கின் இடப்புறம் பிள்ளையார், இரு காதுகளில் அஸ்வினி குமாரர்கள், கழுத்தின் மேல்புறம் ராகு, கழுத்தின் கீழ்ப்புறம் கேது, கொண்டை பகுதி பிரம்மா, முன்கால்கள் மேல்புறம் சரஸ்வதி மற்றும் விஷ்ணு, முன் வலது கால் பைரவர், முன் இடது கால் ஹனுமார், பின்கால்களில் பிராசரர், விஸ்வாமித்திரர், பின்னங்காலின் மேல்பகுதியில் நாரதர், வசிஷ்டர், பிட்டம் பகுதியின் கீழ்ப்புறம் கங்கை, பிட்டம் பகுதியின் மேல்புறம் லக்ஷ்மி, முதுகு பகுதியில் பரத்வாஜர், குபேரர், வருணன், அக்னி, வயிற்று பகுதி ஜனககுமாரர்கள், பூமாதேவி, வால் மேல் பகுதி நாகராஜர், வால் கீழ்ப்பகுதி ஸ்ரீமானார், வலது கொம்பு வீமன், இடது கொம்பு இந்திரன், முன் வலது குழம்பு விந்தியமலை, முன் இடது குழம்பு இமயமலை, பின் வலது குழம்பு மந்திரமலை, பின் இடது குழம்பு துரோணமலை, பால்மடி அமுதக்கடல். இவ்வாறு பல்வேறு தெய்வங்கள் உள்ளடங்கிய கோமாதாவை வணங்கும் முறை மற்றும் கிடைக்கும் பலன்களை பார்க்கலாம். பிரம்மதேவன் பசுவை படைக்கும் போது மிகுந்த தெய்வீகம் நிறைந்ததாக படைக்கும் நோக்கில் அதன் ஒவ்வொரு உறுப்புகளிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் சஞ்சரிக்க இடம் அளித்தார். அப்போது லட்சுமி தேவி நேரம் தாழ்த்தி வந்த நிலையில் பசுவில் தான் வாசம் செய்வதற்கான இடம் கேட்டாள்.
அதற்கு பசு எனும் கோமாதா லட்சுமி தேவியை வணங்கி, நீங்கள் மிகவும் சஞ்சல குணம் நிறைந்தவர். எனது உடலின் அனைத்து இடங்களிலும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஒதுக்கப்பட்டுவிட்டது. கழிக்கும் இடம் மட்டுமே மீதம் உள்ளது என்று லட்சுமி தேவியிடம் சொன்னது. லட்சுமி தேவியும் அந்த இடத்தை தனக்கு ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன் காரணமாக பசுவின் குதத்தில் தான் தங்குவதற்கான இடத்தை லட்சுமி தேவி தேர்வு செய்தார். எனவே கோமாதா பூஜை செய்யும் போது பசுவை முன்புறமாக தரிசிப்பதை விட பின்புறம் தரிசனம் செய்வது மிகவும் நன்மை தரும். பசுவின் சாணமும் லட்சுமி அம்சமாகும். எனவேதான் அதிகாலையில் சாணத்தை வீட்டு வாசலில் தெளிக்கிறார்கள். பசுவிற்கு ஒரு கட்டு அகத்தி கீரை கொடுத்தால் பல பேருக்கு அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். கன்றோடு இருக்கும் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்தால் தங்கத்தை தானம் செய்த பலன் கிடைக்கும். மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவிற்கு கொடுத்தால் ரிஷிகளுக்கு பழ வகைகளை சமர்ப்பித்த பலன் கிடைக்கும். அருகம் புல்லை கொடுத்தால் நோய்களையும் பாவங்களையும் போக்கி நற்பலனை கொடுக்கும். நல்ல உணவுகளை சமைத்து அதனை தலை வாழையிலையில் வைத்து பசுவிற்கு கொடுத்தால் 7 தலைமுறை பித்ருதோஷமும் நீங்கி குடும்பம் செழிக்கும். கடன் தொல்லை, தீராத வியாதி, கணவன் மனைவி ஒற்றுமையின்மை ஆகியவை நீங்கிவிடும். கன்று ஈன்ற பசுவிற்கு தொடர்ந்து புல், புண்ணாக்கு, தானியம் போன்றவை அளித்து காலையில் வணங்கி வந்தால் கொடுத்த கடன் பிரச்சினையின்றி கிடைக்கும். ஒருவருக்கு தீய கனவுகள் அடிக்கடி வந்து அவஸ்தைப்பட்டால் அதற்கு பரிகாரம் காலையில் பசுவின் தொழுவத்திற்கு சென்று வாழைப்பழம் கொடுத்து வழிபட்டால் தீய கனவுகள் நீங்கி நல்லது நடக்கும். புண்ணிய நதிகள், சமுத்திரங்கள் பசுவின் உடலில் இருப்பதால் பசுவை வலம் வந்து வணங்கினால் பூமியை வலம் வந்து வணங்கிய பலன் கிடைக்கும். பசுவை 108 போற்றி சொல்லி வழிபட்டால் பல புராதன கோவில்களுக்கு சென்று வந்த பலன் கிடைக்கும். கோபூஜை செய்வதால் கிடைக்கும் உடனடி நன்மை, பண கஷ்டம் நீங்கும். பசுவுக்கு தினமும் பூஜை செய்வது பராசக்திக்கு பூஜை செய்வதற்கு சமமாகும். பகவான் கிருஷ்ணர்க்கு மிக மிக பிடித்த விலங்கு பசுதான். எனவேதான் அவர் தன்னை கோபாலகிருஷ்ணன் என்று அழைக்கும்படி கூறினார். கோபூஜை நடத்தும் போது கண்டிப்பாக பசுவுடன் அதன் கன்றும் இருக்க வேண்டும். ஒரு பசு முதல் கன்று பிரசவித்ததும் அதை தேனு என்பார்கள். இரண்டாவது கன்று பிரசவித்ததும் அதற்கு கோ என்றழைப்பார்கள். எனவே இரண்டாவது கன்று பிரசவித்த பசுவைத்தான் கோ பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். பசுவை வணங்கும்போது முன்னெற்றி மற்றும் வால் பகுதியில் மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து மலர் அணிவித்து நெய்விளக்கில் பசுவிற்கு ஆரத்தி எடுத்த பின்னர் விழுந்து வணங்க வேண்டும்.
பசு பால் கறக்கும் நிலையில் இருக்கும்போது தானம் செய்வதுதான் மிக சிறந்த தானமாகும். பால் கறக்கும் பாத்திரமும் கொடுப்பது இன்னும் சிறப்பானது. சிலர் பசுவுடன் காளையையும் சேர்த்து தானம் அளிப்பார்கள். இந்த தானம் கூடுதல் பலன் தரும். ஒரு காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கோத்தானம் செய்து பாருங்கள். நிச்சயம் வெற்றி உண்டாகும். நன்றாக பால் கறக்கும் பசுக்களை காசியில் தானம் செய்தால் அவர்களது 7 தலைமுறை பலன் அடையும். ராமேசுவரத்தில் காராம் பசுவை தானம் செய்தால் ஆண் வாரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது. பசு தானம் அடிக்கடி செய்வது வம்ச விருத்தியை உறுதி செய்யும் என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. காலையில் எழுந்தவுடன் யாருடனும் பேசாமல் பசுவிற்கு ஒரு பிடி புல் கொடுத்தால் மலடிக்கும் பிள்ளைப்பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். பசுக்கள் மேய்ச்சலுக்கு சென்று வீடு திரும்பும் போது, அதாவது அந்தி பொழுதில், அவற்றோடு சீதேவியும் வீட்டுக்கு வருவாளாம். எனவே வீடு திரும்பும் பசுக்களை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும். பசுவையும் கன்றையும் யார் ஒருவர் நன்கு பராமரிப்பு செய்கிறாரோ அவரது 21 தலைமுறைகளுக்கு நற்கதி உண்டாகும். உங்களால் வீட்டில் உள்ள பசுவை பராமரிக்க இயலாவிட்டால் அதை அடிமாடாக விற்காமல் ஏதாவது ஒரு கோசாலையில் சேர்த்து விடுவது நல்லது. பசுக்கள் இறந்தால் அவற்றுக்கு உரிய முறையில் இறுதிச் சடங்குகள் செய்யப்பட வேண்டும். வீட்டில் பசு இல்லாதவர்கள் அன்றாடம் ஒரு வேளையாவது ஏதாவது பசுவிற்கு ஒரு பிடி அருகம் புல்லோ, வாழைப்பழமோ, அகத்தி கீரையோ, பிற தீவனமோ கொடுக்க வேண்டும். தினமும் கோபூஜை செய்பவன் மகாவிஷ்ணுவின் மகத்தான திருவருளை பெற்று மகிழ்ச்சியை அடைவான். பசு என்பதன் உண்மையான பொருள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டது என்பதாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.